பத்து நிமிஷம் பூஜை செஞ்சால் போதும். ஆனால் பூஜை செய்கிறது எல்லாத்துக்கும் எளிது, ஆனால் கொடுக்க மனசு வராது. மணிக்கணக்காக பூஜை செய்வான், ஆனால் பசின்னு கேட்டால் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவ்வளோ பூஜை சரி எதுக்குண்ணா, என்ன பூஜை செய்யணா, எனக்கு தய சிந்தை வேண்டும், நான் பசித்த எனக்கு பசியாற்ற வேண்டும், இதுக்கு உணவு அதுக்குரிய அறிவு தரப்புன்னு கேட்கணும். ஆக ஒருவன் க ஜென்மத்தை கடத்தேற்ற வேண்டும் என்றால் அவன் முதல் அன்னதானம் தான். அதான் சொன்ன வலது கை தானம் வலது கை, தவம் இடது கை. அவ தானமும் தவமும் ரெண்டு சேர வேண்டும். இப்போ கை கூப்பினால் தானமும் தவமும் ரெண்டு சேர்ந்து அர்த்தம். ஆக தானமும் தவமும் செய்யணும். அப்போ தானம் செய்யறதுக்கு அறிவு வேணும். பொருள் இருக்குது, ஆனால் கொடுக்க மனசு இல்லையே. உன் செய்த வேலை காரணமாக கோடிக்கணக்கான பொருள் இருக்கலாம், ஆனால் கொடுக்க மனசு இல்லையே. இந்த பொருளை நீ செஞ்ச புண்ணியதான் வந்திருக்கு, நீ செஞ்ச புண்ணியத்தால் பொருள் குவிஞ்சிருக்கு. அந்த பொருளை ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யறதுக்கு மனசு இல்லையே. அப்போ ஆசான் கேட்கணும், பொருளை கொடுத்த மனசு கத்தலைவா, எனக்கு அன்னதானம் செய்யறதுக்குரிய அறிவு கூடுன்னு கேட்கணும். இப்படி கேட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கு.